Praise Lord, brothers and sisters.
Praise Lord, brothers and sisters.
ஏசப்பா ஒருவேளை நீங்க ஏத்துக்கல, நீங்க ஆனா எங்க வீடியோஸ் பாக்குறீங்க, ஒரு ஆசிலேஷன்லயே இருக்கீங்க, ஆண்டவர் ஏத்துக்கலாமா வேண்டாமா, ஏசப்பா அவரும் வந்து நிறைய கடவுள்கள் இருக்காங்க, இவரும் ஒரு கடவுள் அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டேஜ்ல நீங்க வச்சிருந்தீங்க அப்படின்னா இன்னைக்கு ஒரு சில வசனங்கள் மூலமா ஆண்டவர் உங்களோட பேசும்படியா விரும்புறார். ஏன்னா ஆண்டவர் அவர் தான் லைஃப், அவருக்குள்ளதான் நமக்கு லைஃப் இருக்கு, ஜீவன் இருக்கு.
ஜீவன்.
அதனால அதை நம்ம பைபிளோட நம்ம வசனத்து மூலமா நீங்க இப்ப பார்க்கும் போதுதான் உங்களுக்கு வந்து நல்லா புரியும். அதை நம்ம பார்ப்போம். யோவான் 10:10, திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறானே அன்றி வேறொன்றுக்கும் வரான், நானோ அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூர்ணப்படவும் வந்தேன். திருடன்னா இந்த இடத்துல பிசாசை தான் ஆண்டவர் சொல்றாரு. பிசாசு வந்து உங்களுக்கு வந்து உங்களுடைய ஆசீர்வாதங்களை பறிக்கிறதுக்கு, உங்க சுகத்தை பறிக்கிறதுக்கு, நீங்க நினைச்ச மாதிரி ஒரு லைஃப், நீங்க முன்னாடி நல்ல ஒரு வாழ்க்கை வாழ்ந்துக்கலாம், ஆனா அதை பறிக்கிறதுக்கு, அதை உங்ககிட்ட இருந்து எடுத்து போற வர்றான். ஆனா நானும் அவைகளுக்கு ஜீவன், உங்களுக்கு லைஃப் கொடுக்கறக்கா வந்திருக்கிறேன். அந்த லைஃபும் வந்து பரிபூர்ணமான ஒரு ஃபுல், சும்மா ஏதோ வாழ்றோம் அப்படின்ற மாதிரி லைஃப் இல்ல, நல்லா ஃபுல்லான ஒரு ஃபுல்லஸ்ட் லைஃப், நல்ல ஒரு வாழ்க்கை ஆண்டவர் தர்றக்காக தான் வந்து ஆண்டவர் வந்து வந்திருக்கிறாராம் அப்படின்னு வந்து ஆண்டவர் சொல்றாரு.
ஏனோ தானோன்னு பிறந்துட்டோம் வாழ்றோம்.
அடுத்து யோவான் 3:16 இருக்கு, தேவன் பிதாவாகிய தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். நமக்கு பிதாவாகிய தேவன் ஒருத்தர் இருக்காரு, அவருடைய ஒரே பேரான ஒரு குமார், அவருடைய மகனே, சொந்த குமாரனே இந்த உலகத்துக்கு அனுப்பி அவரை விசுவாசிக்க, அவரை நம்புறப்ப நம்ம வந்து இங்கே மட்டும் லைஃப் கிடையாது, நம்ம பரலோகம்ன்ற ஒரு இடத்துக்கும் நித்திய நித்தியமா எட்டர்னல் லைஃப், நமக்கு வந்து முடிவே இல்லாத ஒரு வாழ்க்கை நம்ம அவரோட வாழும்படியாக அவரை இந்த உலகத்துக்கு அனுப்பி நம்ம மேல வந்து அன்பு கூர்ந்திருக்கிறார் அப்படின்னு.
அன்பு கூர்ந்த அந்த உலகத்திலேயே எல்லாருக்குமே இது வந்து சொன்ன மாதிரி இது வந்து இயேசுவை நல்லா அறிந்து கிறிஸ்தவ குடும்பத்துல பிறந்தவர்களுக்கு மட்டும் கிடையாது, இந்த உலகத்துல இருக்க எல்லா மனிதர்கள்ட்டையும் பிதாவானவர் அன்பு கூர்ந்தார், உலகத்தை அன்பு கூர்ந்தாருதான் இருக்கு.
அதனால நீங்க இப்ப வரைக்கும் ஏசப்பா உங்க ரட்சகரா நீங்க ஏற்றுக்கொள்ள அப்படின்னா இன்னைக்கு இருதயத்தின் ஆழத்துல இருந்து ஆண்டவரே என்னுடைய லைஃப்ல நீங்க வாங்க, ஏன்னா நீங்க தான் எனக்கு லைஃப் அப்படின்னு சொல்லி ஏசப்பாவை நீங்க இருதயத்தின் ஆழத்துல இருந்து நீங்க கூப்பிடுங்க. நான் உங்களை சொந்த ரட்சகரா நான் ஏற்றுக்கொள்றேன் அப்படின்னு நீங்க கூப்பிடும் போது இவ்வளவு நாள் உங்களுடைய லைஃப் ஒரு மீனிங்கே இல்லாம இருக்கலாம், ஒரு இருளா இருக்கிற மாதிரி இருக்கலாம். இனிமே உங்க ஒரு பெரிய வெளிச்சத்தை வந்து நீங்க பாப்பீங்க. முதல்ல நம்ம ஒரு வசனம் வாசிக்கலாம். மீகா 7:19, அவர் திரும்ப நம்மேல் இறங்குவார், நம்முடைய அக்கிரமங்களை அடக்கி நம்முடைய பாவங்களை எல்லாம் சமுத்திரத்தின் ஆழங்களில் போட்டு விடுவார்.
இந்த இடத்துல நம்ம பார்த்தோம் அப்படின்னா வந்து முதலாவது வந்து இந்த ஸ்டேஜுக்கு நம்ம வந்துட்டாலே ஆண்டவர்கிட்ட நம்ம மன்னிப்பு கேட்டிருப்போம்.
ஃபர்ஸ்ட் வந்து ஆண்டவர்கிட்ட நம்ம அந்த மன்னிப்பு கேட்கணும்னு அந்த ஒரு இருதயம் இருந்தா மட்டும் தான் இந்த கேள்வியை நம்மளால கேட்கவே முடியும். அந்த அந்த இடத்துக்கே நம்மளால வர முடியும். இப்ப பாஸ்த மாதிரி ஆண்டவர் வந்து கடலின் ஆழத்து சமுத்திரம், சமுத்திரத்தின் ஆழத்துல வந்து அவர் போட்டு விட்டார்.
சமுத்திரம்னா கடல், கடலின் ஆழத்துல.
நம்மளை திருப்பி நம்ம மேல வருவாரு. நிச்சயமா தேவன் நம்மளை மன்னிப்பாரு. மன்னிச்சுட்டு திருப்பி வருவாரு. தேவன் வந்து நம்மளுடைய பாவத்தை மன்னிச்சிருவாரு. சமுத்திரத்தின் ஆழத்துல போடுவார்.
அப்படின்னா என்ன அப்படின்னா, அதை வந்து அவர் திரும்பி நினைக்கவே மாட்டாரு. மனுஷங்க தான் வந்து திருப்பி நினைப்பாங்க. அவர் திருப்பி நினைக்காம கடலின் ஆழம்னா பாத்துக்கோங்க, அப்படி ஒரு இதே இருக்காது.
யாராலையுமே ரொம்ப அவ்வளவு பார்க்கலாம் முடியாது, அவ்வளோ ஆழத்தெல்லாம்.
ம்.
அந்த அளவுக்கு வந்து ஆண்டவர் இருப்பார். ஃபர்ஸ்ட் நம்மளே நம்மளை மன்னிக்கணும். ஆண்டவர்கிட்ட கிருபை கேளுங்க. ஆண்டவரே எனக்கு என்ன நான் ஃபர்ஸ்ட் மன்னிக்கணும் அப்படின்னு சொல்லி. ஏன்னா பிசாசு காதுல இது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, பிசாசு காதுல சொல்லிட்டே இருப்பான். நீங்களே நம்மளை மன்னிக்காத வரைக்கும் அந்த கில்ட்டி ஃபீலிங் நம்ம கிட்டே இருந்துட்டே இருக்கும். மனிதர்கள் வேற, நம்மளுடைய ஆண்டவர் வந்து வேற. மனிதர்கள் பாக்குற விதம் வேற, நம்மளுடைய தேவன் பாக்குற விதம் வேற. நம்ம ஃபர்ஸ்ட் அந்த வசனத்துல படிச்ச மாதிரி ஆண்டவர் வந்து நம்மளுடைய பாவத்தை வந்து நினைக்கவே மாட்டாரு, சமுத்திரத்தின் ஆழத்துல போட்டுருவாரு. மனிதர்கள் வந்து அப்படி இருக்க மாட்டாங்க. நம்ம இப்போ உதாரணத்துக்கு நான் இப்போ ஒரு தப்பு செஞ்சுட்டு வரேன் அப்படின்னா, நான் ஆண்டவர்கிட்ட மன்னிப்பு வாங்கிட்டேன், என்னையும் நான் மன்னிச்சுட்டேன். ஆனா அதை வந்து மனிதர்கள்ட்ட ஒவ்வொருத்தவங்கள்ட்டையும் போய் நான் மன்னிப்பு வாங்கிட்டேன், மன்னிப்பு வாங்கிட்டேன், என்னை வந்து நீங்க அதே கண்ணோட்டத்திலே பார்க்காதீங்க அப்படின்னு நம்ம சொல்லவும் முடியாது. மனிதர்கள் அப்படி பார்க்காம இருக்கவும் மாட்டாங்க. அவங்களுக்கு வந்து அந்த டைம் எடுக்கும்.
ம்.
ஏன்னா ஆண்டவருக்கு வந்து டைம் தேவையில்லை.
ம்.
ஆண்டவர் வந்து நம்மளை வந்து, ஏன்னா ஆண்டவர் நம்மளுடைய ஃபியூச்சர் அறிஞ்சிருக்காரு. என் பிள்ளை இப்படிதான்ப்பா மாறப்போகுது அப்படிங்கிறது ஆண்டவருக்கு தெரியும். ஆனா மனிதர்களுக்கு நம்மளுடைய ஃபியூச்சர் வந்து எதுவுமே தெரியாது. அப்படிங்கும் போது மனிதர்கள் வந்து நம்மளை பார்க்கிற கண்ணோட்டம் வந்து உடனே மாறாது. அதனால நீங்க சோர்ந்து போகாதீங்க. நான் தான் இப்ப திருந்திட்டேன், நான் திருந்திட்டேன் ஒரே நாள்லயே போய் நான் திருந்திட்டேன் திருந்திட்டேன் மக்கள்கிட்ட ப்ரூவ் பண்ணாம அவங்களையும் இதே மாதிரி ஏத்துக்கணும்னு நம்ம பிரயாசப்படவே வேண்டாம்.
ம்.
ஏன்னா மனிதர்கள் வேற, தேவன் வேற. அதனால நம்ம வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா, மனிதர்கள் பார்க்கிற மாதிரியே நம்ம ஒருவேளை நானும் அப்படிதான் இருக்கேன்னு நினைச்சுக்காதீங்க. ஆண்டவர் உங்களை மன்னிச்சுட்டார். நீங்க தாராளமா அந்த ஒரு நாள் ஒரு வருடங்கள் கூட ஆகலாம் மனிதர்கள் அடுத்து வந்து ஆமா ஒரு காலத்துல நீ அப்படி இருந்த, இன்னைக்கு நீ நல்லா இருக்கன்னு சொல்றதுக்கு வருடங்கள் ஆகலாம்.
ம்.
ஆனாலும் நம்ம அதுக்காக வருடங்களை மனிதர்கள் என்ன சொன்னா மட்டும்தான் நான் திருந்திட்டேன்னு நீங்க நினைக்க வேண்டாம்.
ம். இப்ப நான் திருந்தி நல்லா வாழ்றேன், ஆனாலும் அதே கெட்ட பேர் தான் இருக்கேன், அதுக்கு நான் கெட்ட வாழ்க்கைய நான் வாழ்ந்துடலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு கெட்ட வாழ்க்கைக்கு போயிடாதீங்க. கண்டிப்பா அவங்க வாயாலே ஒரு நல்ல சாட்சி சொல்ல ஆண்டவர் வைப்பார். ஆனா அதுக்கு அவங்களுக்கு நம்ம கொஞ்சம் டைம் கொடுக்கணும். ஆண்டவர் மாதிரி ஒரே நாள்ல அவங்கள மன்னிச்சு நம்மளை ஏத்துக்கிறதுக்கு அவங்க கடவுள் கிடையாது, அவங்க ஏசப்பாவும் கிடையாது. அதனால அவங்களுக்கு அந்த டைம் வேணும். சொந்த அம்மா அப்பாவே தன்னுடைய பிள்ளைகள் திருந்துறதா பாக்குறதுக்கு கொஞ்சம் நாட்கள். ஏன்னா ஒரு நாள் அவன் திருந்திருப்பான், மேபி நாளைக்கு திரும்பி அந்த பாவத்துல விழுந்துட்டானா அப்படின்னு நினைக்கிறவங்க இருக்காங்க.
நாட்கள் ஆகும்.
அப்ப நம்ம ஒரு இயர், 1 இயரோ ஒரு 2 இயர்ஸோ நம்ம வந்து அவங்ககிட்ட நம்ம லைஃப் ஸ்டைல நம்ம காமிக்கும் போதுதான் அவங்க நம்மளை வந்து அக்செப்ட் பண்ணிக்குவாங்க. அது வரைக்கும்
அதான் மனிதர்களுடைய குணநலம் அதுதான். அதை புரிஞ்சுட்டே நம்ம வந்து நெக்ஸ்ட் ஸ்டெப் வந்து நம்ம எந்திரிச்சு போகணும்.
ஒருவேளை நீங்க இயேசுவை ஏற்கனவே ஏற்றுக்கொண்ட ஒரு நல்ல ஒரு விசுவாசியா இருக்கலாம். நான் இயேசுப்பாவில ஏற்றுக்கொண்டேன், நான் ஞானஸ்நானம் எடுத்துட்டேன், நான் எல்லா சத்தியமும் எனக்கு தெரியும், நான் ஆண்டவருக்குள்ள வந்து பல வருஷம் ஆயிடுச்சு, ஆனா என் லைஃபும் அப்படிதான் இருக்கு அப்படின்னு நினைச்சீங்கன்னா, நான் இந்த இடத்துல தப்பு பண்றேன் அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா, ஆண்டவருக்கும் உங்களுக்கும் ஒரு உறவு இல்லாததுனால, ஒரு கனெக்ஷன் இல்லாததுனாலதான் நீங்க வந்து அந்த எம்டி ஃபீலிங்கா நீங்க வந்து ஃபீல் பண்றீங்க. என் லைஃபே இல்லை, எனக்கு வந்து ஒரு இதே இல்லை அப்படின்னு. அப்ப நம்ம வந்து நீங்க வந்து ஒரு உறவு வந்து இருக்கணும். ஒரு ஏதோ நான் சர்ச்சுக்கு போறேன், ஏதோ ஒண்ணு எனக்கு தேவை, எனக்கு வியாதி, என் குடும்பத்துல வறுமை, எனக்கு கஷ்டம் அப்படின்னா மட்டும் தான் நான் ஆண்டவர்கிட்ட பேசுவேன், ஆண்டவர்கிட்ட வந்து நான் prayer மட்டும் தான் பண்ணுவேன், மத்தபடி எனக்கும் அவருக்கும் வந்து எந்த ஒரு உறவுமே இல்லை அப்படின்னா,
அவர் கடவுள்னு அவர் ஒரு இடத்துல இருக்கட்டும், நான் சும்மா கேட்கிற ரெக்வஸ்ட் மட்டும் நான் சொல்லிக்கிறேன், அதுக்கு மட்டும் அவர் பதில் செஞ்சா போதும் அப்படிங்கிற ஒரு இதுல நம்ம கண்ணோட்டத்துல இருந்துடக்கூடாது.
அப்படின்னு இருந்தோம் அப்படின்னா நீங்க கிறிஸ்தவங்களாவே இருந்தாலுமே உங்களுடைய கிறிஸ்தவ வாழ்க்கையுமே ஒரு அர்த்தமற்ற ஒரு வாழ்க்கையா தான் இருக்கும். அதனால ஆண்டவருக்குள்ள ஒரு உறவு, அந்த அப்பா பிள்ளை அப்படின்ற ஒரு உறவுக்குள்ள வரும்போதுதான் நம்ம வந்து ஒரு அர்த்தமுள்ள ஒரு வாழ்க்கை வந்து வர முடியும். ஒரு லைஃப்ல இருந்து நம்ம ஆண்டவர் வந்து தூக்கி நம்மளை எடுக்கிறாரு அப்படின்னா ஃபுல்லா நம்ம லைஃப் ஸ்டைலை வந்து மாத்தணும். இதுதான் ரொம்ப ரொம்ப பிக் ஸ்டெப். நம்ம வெளியே வந்துட்டோம் அப்படின்னா அந்த இடத்துல நம்ம ஃபுல்லா மாறணும்.
நிறைய தப்பு பண்ற இதே அதுதான்.
நம்ம பேசுற விதங்கள் மாறணும், நம்ம ட்ரெஸ் பண்ற விதங்கள் மாறணும், நம்ம வந்து பழகுற விதங்கள் மாறணும், நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லாம் மாறணும்.
ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்,
முடிஞ்சா நம்ம லொக்கேஷனே சேஞ்ச் பண்றது கூட ஆண்டவர் சொன்னார் அப்படின்னா நம்ம லொக்கேஷனே சேஞ்ச் பண்றது நல்லது, நம்மளுடைய வேலையை சேஞ்ச் பண்றது நல்லது.
ஜாப்.
நிறைய விஷயங்கள் நம்ம லைஃப் ஸ்டைல அப்படி நம்ம சாப்பிடுற விதம் எல்லாமே நம்ம அப்படியே கம்ப்ளீட்டா நம்ம மாறும் போதுதான் புதிய மனுஷனாங்களா நம்ம வெளியே வந்து வர முடியும். நிச்சயமா கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து ஒரு புதிய மனிதனா ஆண்டவர் வந்து உங்களை மாற்றுவார். இன்னொரு வீடியோல உங்களை சந்திக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.